ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து பயங்கர பயங்கர ஹாப்பியாக இருக்காரு. ஸோ இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படம் கொடுத்த சக்ஸஸ் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு நாள்லேயே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து வசூல் பண்ண வச்சுட்டாங்க நம்ம ப்ரொடக்ஷன் ஹவுஸை பொறுத்த உண்மையான விஷயம் கைஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த செலிப்ரேட்டை பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படம் வந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டை வைக்கும் அப்படின்றத உண்மையான விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாருமே எதிர்பார்த்துருக்கிறோம். ஸோ இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸும் அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டை பற்றி அஃபிஷியலாக அவங்க பேஜில் வந்து ஷேர் பண்ணி விட்டே வராங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம கூலி படம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் ஷாட்டாக வந்து அந்த ஆயிரம் கோடி அப்படின்றத தொடப்போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்டு வந்துருந்தாங்க படத்துக்கு. சில பேர் வந்து மிக்சட் ரிவ்யூஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிற மாதிரி இப்போ எல்லா ஷோஸும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா படத்தோட டிக்கெட் வந்து கிடைக்காது அப்படி தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அந்த அப்டேட்டில் வந்து நம்மளுக்கு கூலி படத்தோட ட்ரெய்லர் வந்து jailer two படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூலி படத்தோட சக்ஸஸ் மீட்டில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்புறம் மற்ற தகவல் இப்போ சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக வந்து ஷேர் பண்ணி விட்டு வராங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சம்பவத்தை பண்ண போகிறார் நம்ம கலாநிதி மாறன் அப்படின்றது நல்லாவே தெரியுது. இந்த ஒரு வீடியோஸ் பார்க்கும்போது, இந்த ஒரு அப்டேட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து அந்த சக்ஸஸ் மீட்டில் jailer two trailer release பண்ணாங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக ஒரு வெறித்தனமான சம்பவமாக இருக்கும். அதில் வந்து எந்த மாற்றமே கிடையாது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம நெல்சனோட அவுட்புட், அனிருத்தோட மியூசிக் எல்லாம் கலந்து படம் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் டீசரே வந்து பயங்கர ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் இருந்துச்சு. அதுவும் இந்த சிஜி விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தில் எடிட்டர், சினிமோட்டோகிராஃபர்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது சூப்பராகவே கட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு டென் பர்சன்ட் ஷூட்டிங் தான் இருக்குது. அதுலேயும் நம்ம தலைவரோட போர்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக முடிஞ்சிருச்சு அப்புறமா தான் சொல்லப்படுது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பேட்ச் ஒர்க் மட்டும் எடுக்க வேண்டியது இருக்குது அப்புறமே சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த jailer two படத்தோட அந்த ட்ரெய்லர் ஸ்க்ரீனிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த கூலி படத்தோட சக்ஸஸ் மீட்டில் பண்ண போகிறாங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.